Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு கேக்கு தான் செய்ய போகிறேன். நம்ம வந்து வாழைப்பழம் வச்சு செய்ய போகிறோம். இது டீ கூட வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கேக்கு செய்யும் போது அதோட மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேக்கு நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். இதில் எப்பயுமே மெஷர்மெண்ட் மட்டும்தான் இம்பார்ட்டனு. கொஞ்சம் கூட கம்மியானா கூட ஹார்டாகிடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது செய்கிறதுக்கு நான் வந்து 3 நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வாழைப்பழம் அப்படின்னா 4 எடுத்துக்கோங்க. இது பெரிய வாழைப்பழன்றதுனால நான் 3 எடுத்திருக்கேன். இதை நல்லா மசிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு 3 முட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு பீட்டர் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் வந்து நம்ம 1/4 கப்பு வந்து பட்டரு, 1/4 கப்பு வந்து ஆயில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கிங்க. இதில் வந்து நான் 1/4 கப்பு தான் வந்து சுகர் சேர்க்க போகிறேன். இந்த சுகர் பார்த்திங்கன்னா எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு கேக்கில். நீங்கள் வந்து 1/2 கப் சுகர் சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸு, 1/2 கப்பு வந்து பால் எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2 கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பட்டை பவுடரு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரு, 1/2 teaspoon வந்து பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு. உப்பு வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். இதை சலிச்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாவு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும், கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஓவன் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன், ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம வந்து எந்த கப்பில் கேக் செய்ய போகிறோமோ அதில் வந்து ஊற்றிட்டு ஓவனில் வந்து ஒரு 30 மினிட்ஸ் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அருமையான கேக் வந்து கிடைக்கும். இதில் வந்து சாக்லேட் சிப்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது இல்லாதவங்க வந்து திராட்சை வத்தல் இருந்தால் அது சேர்த்துக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஓவன் இல்லாதவங்க வந்து நம்ம நார்மல் வந்து ஒரு அடி கனமான பாத்திரத்தில் உப்பு சேர்த்து அதில் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு கேக் வேணால் ரெண்டுத்துக்கும் சேமாக தான் வரும், டிஃப்ரெண்ட் எதுவும் இருக்காது. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.